அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அதை ஓதி படித்து அதனுடைய அர்த்தத்தை விளங்கி பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வசனம் மூணாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனம். அந்த வசனத்தில் வல்ல ரஹ்மான் மனிதர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேள்வி அது என்றால், அஃப கைர தீனில்லாஹி யபுகுன், அல்லாஹ் சொல்லாத மார்க்கத்தையா இவர்கள் தேடிக்கொண்டு செல்லுகிறார்கள். யாரை பார்த்து கேட்கிறான் இது? அவனால் படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்து வளர்த்து கொண்டிருக்கிற மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். என்னாண்டு, அல்லாஹ் எந்த மார்க்கத்தை இந்த மனிதனுக்காக சொல்லிக் கொடுத்தானோ, அதற்காக தூதர்களை அனுப்பி படித்து கொடுத்தானோ, அந்த விஷயத்தை விட்டுவிட்டு இவர்களெல்லாம் வேறு வழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்களா என்று கேட்டுவிட்டு சும்மா விடாமல் தொடர்ந்து கேட்கிறான். வலகு அஸ்லம மன்ஃபி சமாவாத்தி வல் அர்த் தௌவன் வ கர்ஹன் வ இலைஹி யுர்ஜஊன் என்று பின்னாடி இந்த மனிதர்கள் விளங்குவதற்காக வேண்டி இன்னொரு கருத்தை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான் இந்த ஆயத்தில். என்னண்டாக்கா, வலகு என்று சொன்னால் அவனுக்குத்தான் சொந்தம். என்ன சொந்தம்? லஹு அஸ்லம மன்ஃபி சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் ஏழு வானங்கள் இருக்குல்ல, ஏழு வானங்களில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் பூமியில் படைக்கப்பட்ட படைப்பினங்களும் அவனுக்குத்தான் கட்டுப்படுகிறது. எப்படி கட்டுப்படுகிறது? விரும்பியோ அல்லது விரும்பாமலோ கட்டுப்படுகிறது. பிறகு கட்டுப்படுகிறது, அதுக்கு அடுத்தது என்னது? இலகி யுர்ஜஊன், அதற்கு பிறகு அவன் பக்கம் திருப்பப்பட இருக்கிறது.
இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று என்ன என்றால், இப்படி தான் படிக்கணும் இந்த குர்ஆனை. ஓதிக்கொண்டே இருந்தால் பத்தாது, ஓத வேண்டும், படிக்க வேண்டும், பக்கத்தில் இருக்கிற தாய்மொழியை படிக்க வேண்டும், அதற்கு பிறகு ஒரு ஓரமாக உட்கார்ந்து சிந்திக்க வேண்டும். அதுக்கெல்லாம் எங்களுக்கு எங்கெங்க நேரம் இருக்குன்னு கட்டுறாதீங்க. அதெல்லாம் அப்படி படித்தாதான் அது குர்ஆன் விளங்கும், அப்படி படித்தாதான் அது புரியும் நம்மளுக்கு. அப்படி படித்தாதான் அல்லாஹ் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுங்க. அல்லாஹ் கேட்குறான் பாருங்க, எப்படி கேட்குறான் பாருங்க. அல்லாஹ் சொன்ன மார்க்கத்தை விட்டு விட்டு நீங்கள் ஏன்டா புதுசாக ஒரு வழியை தேடி ஓடுறீங்கன்னு கேட்குறாங்க எல்லாரையும் பார்த்து. அப்படி கேட்டுட்டு சும்மா விடாமல் வானத்தில் இருக்கிற எல்லாம் அவனுக்குத்தான் கட்டுப்படுகிறது. அஸ்லம என்ற வார்த்தையை இங்கே அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அஸ்லம என்ற வார்த்தையிலிருந்து வந்தது தான் முஸ்லிமுன். அஸ்லம் என்ன? அஸ்லம யுஸ்லிமு தஸ்லீமன் முஸ்லிமுன் அப்படின்னு கிராமர் இது. அஸ்லம தான் வேர்ச்சொல், கட்டுப்படுதல். முஸ்லிமுன் கட்டுப்படக்கூடியவன். யாருக்கு கட்டுப்படக்கூடியவன்? எவன் என்னை படைத்தானோ அவனுக்கு கட்டுப்படக்கூடியவன். என் எவன் என்னை படைத்து நான் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தூதரை அனுப்பி வைத்தானோ அந்த தூதரை எப்படி வழிமுறைப்படுத்தி காட்டினாரோ அவரை பின்பற்றுபவன் முஸ்லிமுன், கட்டுப்படக்கூடியவன். தமிழ் அர்த்தம் இதுதான். முஸ்லிமுன் என்றதுக்கு என்ன அர்த்தம்? கட்டுப்படக்கூடியவன். அந்த கட்டுப்படக்கூடியவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், அல்லாஹ் இங்கே கேட்குற கேள்வி, யாரெல்லாம் கட்டுப்படாமல் ஏன்பா வேறு பக்கம் போறீங்கன்னு கேட்டுட்டு வானத்தில் இருக்கிற எல்லாம் கட்டுப்படுது, பூமியில் இருக்கிறதெல்லாம் கட்டுப்படுதுங்கிறான்னு. எல்லாம் கட்டுப்படுதா இல்லையா? கட்டுப்படுது. வானத்தில் இருக்கிற அவனால் படைக்கப்பட்ட அத்தனை படைப்பினங்களும் கண்டிப்பாக கட்டுப்படுகிறது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இன்னும் நான் பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே கட்டுப்படுது. சொன்னதை அப்படியே செய்து கொண்டே இருக்கிறது. பூமியிலும் அவனால் படைக்கப்பட்ட மனிதனை தவிர மற்ற எல்லாம் கட்டுப்படுகிறது. இங்கே வந்து ரெண்டு பேச்சா எல்லாம் பிரிக்கிறான் இந்த ஆயத்தில். ஒன்று மனித கூட்டம், இன்னொன்று அவனால் படைக்கப்பட்ட மற்ற படைப்பினங்கள். மற்ற படைப்பினங்கள் எல்லாம் சொன்னதை செய்து கொண்டு தான் இருக்கிறது. ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். ஆடு, மாடு, கோழி, குதிரை, யானை எல்லாம் படைத்தது. மனிதர்கள் இந்த பக்கம் வச்சுங்க, ஒரு பக்கம் வச்சுக்குவோம். கண் இருக்கிறது, காது இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, மூளை இருக்கிறது, எல்லாம் அதுக்கு இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கிறது. ஆனால் நமக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் என்றால், அவைகள் எல்லாம் அவன் சொன்னதை அப்படியே கேட்கிறது. நாம் மாத்திரம் சொன்னதை கேட்கிற மாதிரியும் சொன்னதை கேட்காத மாதிரியும் படைத்திருக்கிறான். நமக்கு டெஸ்டே அதுதான். நல்லா புரிஞ்சுங்க சொல்கிறது. மனிதனுடைய படைப்பு எப்படி இருக்குன்னாக்கா, முதல்ல உனக்கு வந்து இந்த விஷயத்தை ஒன்று கொடுத்துருக்கிறேன், அதை நீயே சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சிந்தித்து பார்த்து அதை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமையும் புறக்கணிக்கிற உரிமையும் உனக்கு இருக்குது. மனுஷனுக்கு மாத்திரம்தான் இது, வேறு யாரும் கிடையாது. மனுஷனுக்கு மாத்திரம்தான் நரகமா சொர்க்கமாங்கிற கணக்கெடுப்பு. மனுஷனுக்கு மாத்திரம்தான் எல்லா கடமைகளும், மனுஷனுக்கு மாத்திரம்தான் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும். ஏன்னாக்கா இந்த உலகத்தில் மனித படைப்பு மாத்திரம் தனி படைப்புகள், மற்றவைகளெல்லாம் தனி படைப்புகள் என்ற இந்த விஷயத்தை முதல்ல இந்த ஆயத்து மூலமாக விளங்கி ஆகணும். மனிதனை மாத்திரம் தனக்கு கட்டுப்படுகிற மாதிரி அல்லாஹ் படைக்கவில்லை. மாறாக கட்டுப்பட்டா கட்டுப்படு, கட்டுப்படலைன்னா போ. ஃபமன் ஷா யுக்மின் ஃபமன் ஷா யக்ஃபுர். எவன் ஆய்வு செஞ்சு பாரு, ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு உனக்கு மைண்டில் கரெக்டாக சிந்திக்கிற மாதிரி உனக்கு அறிவு கொடுத்துருக்கிறேன், சிந்திச்சு பாரு, உனக்கு கரெக்டாக படுதா நீ கட்டுப்படு, கட்டுப்படலன்னு நீ போயிட்டே இரு. கட்டுப்படாவிட்டால் என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு இந்த உலகத்திலே தெரிஞ்சு போயிடும். கட்டுப்பட்டால் என்ன ஆகப் போகிறாய் என்பது உனக்கு உலகத்திலே ப்ராக்டிக்கலாகவே தெரிஞ்சு போயிடும். அதுக்காகத்தான் உனக்கு உனக்கு வந்து பிரித்து அறிகிற மூளையை மனிதனுக்கு மாத்திரம் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த பிரித்து அறிகிற மூளையை எப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கறது என்றால், இப்போ நம்மளுடைய உயிரும் ஆடு மாடு கோழியுடைய உயிரும் ஒன்றும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் தான் அந்த சன்மார்க்கவாதிகள் வந்து கருத்து வேறுபாடு கொள்ளுகிறார்கள். இவர்களெல்லாம் ஆட்டை அறுக்கிறார்கள், அது ஒரு உயிர் தானே. மாட்டை அறுக்கிறார்கள், அது ஒரு உயிர் தானே. உயிர் வதை செய்கிறார்கள், அது ஒரு உயிர் தானே சொல்கிறாங்கல்ல, உயிர் தான். ஆனால் அதுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையே மனிதனுக்காகத்தான். அது ஆட்டை படைத்ததும் மாட்டை படைத்ததும் கோழியை படைத்ததும் மனிதன் பயன்படுத்துவதற்காகத்தான், வேற கான்செப்டே அதுக்கு கிடையாது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறாங்க, விரும்பினாலும் விரும்பவில்லை என்று சொன்னாலும் அது மனிதனுக்கு கட்டுப்பட மாதிரி வச்சிருக்கிறேன் நான். ஆட்டை அறுக்கும் பொழுது அதுக்கு வேதனை இருந்தாலும் ஓம் உயிரும் அந்த உயிர் ஒன்றும் கிடையாதுன்னு அர்த்தம். அதுக்கு ஓம் கண்ணும் அது கண்ணும் ஒன்றும் கிடையாது. நீ நீ வந்து உணர்கிற அந்த அதுவும் அது உணர்கிறதும் ஒன்றும் கிடையாது. நீ ரொம்ப வேணாம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு க கறி சமைச்சு நைட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வச்சுட்டோம். கறி சமைச்சிருக்கோம், பாக்கி பாக்கி இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். இப்போ மறந்துட்டோம். காலைல என்ன ஆகுது? கெட்டு போயிடும். கெட்டு போன பிறகு நம்ம எடுத்து சாப்பிட போவோம். ஒரு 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 வாசம் அடிக்குமா, நாற்று அடிக்குமா? நம்ம என்ன செய்வோம்? சாப்பிட மாட்டோம்ல. என்ன செய்வோம்? உடனே நம்ம தூக்கி கொண்டு போய் கொட்டுவோம். கொட்டின அடுத்த செகண்டு அது வந்து டப்பு டப்புன்னு சாப்பிட்டு போயிடுது. அதுக்கும் உணர்கிற சக்தி இருக்குது, அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். வாசம் அதுக்கும் அடிக்க தான் செய்யும். ஆனால் அதற்கு பிரித்து அறிகிற அந்த உணர்வு அது கிடையாது. நமக்கு பிரித்து அறிகிற உணர்வு எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் உதாரணத்தை சொல்கிறேன், எல்லாம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இது சரி, இது சரியானது, இது கெட்டு போனது, இது சரி, இது தப்பு, நமக்கே தெரியாது. ஆனால் மனம் முரண்டாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சரின்னு தப்புன்னு தெரிந்து கொண்டுதான் தப்பை செய்கிறான் மனுஷன்.
ஏன்னா சரியாக செஞ்சிட்டோம்னா நம்ம கஷ்டம்னு நினைக்கிறான் அவன். சரியாக செஞ்சிட்டோம்னா கஷ்டம்னு நினைக்கிறான். ஆனால் சரியாக செஞ்சாதான் கஷ்டம் இல்லைங்கிற விஷயம் யார் அதை வந்து உணர்ந்து கொண்டார்களோ அவர்களுக்கு விளங்க ஆரம்பிச்சிடும். இதுதான் மனித படைப்பிற்கும் மற்ற படைப்புகளுக்குமான வித்தியாசம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்துங்க. நமக்கு கண்ணு இருக்குது, அது கண்ணு இருக்குது. அதுக்கு உயிரினங்களுக்கு எதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதா? அது அதுக்கு வந்து ஆசை வந்தால் எங்கே வேணாலும் ஓடலாம்ல, யாரை வேணாலும் அனுபவிச்சுக்கலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம், எந்த கண்டிஷனும் கிடையாது. அது பேரண்ட்ஸை வச்சுக்கிட்டு அது வந்து இதுக்கு மகர் கொடுத்து நிக்கா பண்ண வேண்டியது. அதுக்கு அது ஆசைப்பட்டால் ஓட வேண்டியது தான், ஒத்துக்கிட்டு எங்கே கிடைக்கிறது திங்க வேண்டியது தான், எங்கே வேணாலும் தூங்க வேண்டியது தான், எங்கே வேணாலும் பாத்ரூம் போய்க்க வேண்டியது தான். ட்ரெஸ்ஸுக்கு தேவையில்லை அதுக்கு. ஏன்னா அதுக்கு வந்து அதெல்லாம் போட்டுக்கொண்டு தான் நாம் வெளியே போக வேண்டும் என்ற அறிவு இல்லை. ஆனால் உறுப்புகள் எல்லாம் ஒன்றாக இருக்குது, உறுப்புகள்லாம் அதே வேலையை செய்யுது. அதுதான் இங்கே எல்லாம் சொல்கிறான், வானத்தில் இருப்பதும் இருப்பவைகளும் பூமியில் இருப்பவைகளும் அவனால் படைக்கப்பட்ட உறுப்புகளும் சரியாக கட்டுப்பட்டு கொண்டு தான் இருக்குது. நம்மகிட்ட இருக்க உறுப்புகளே கட்டுப்பட்டு கொண்டு தான் இருக்குது. நமக்கு நம் கண்ணு பார்த்து கொண்டு தான் இருக்கிறது, மூக்கு வந்து அது உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, காது கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது, கைகள் வேலை செய்கிறது, கால்கள் வேலை செய்கிறது. அவனால் படைக்கப்பட்ட உள்ளே இருக்கிற உறுப்புகள்லாம் வேலை செய்கிறது. அவனால் படைக்கப்பட்ட எல்லா உறுப்புகளும் வேலை செய்கிறது. ஆனால் வெளிப்படையாக அவன் சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மறந்துவிட்டு தானாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் ஓடுகிறார்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கலாம், எங்கடா போறீங்கன்னு. இல்லை நீயா ஒரு ப்ரோக்ராம் போட்டுக்கிட்டு ஓடுறிய, அதில் என்னைக்காவது சக்ஸஸ் ஆகிருக்கிறியான்னு கேட்குறாங்க. ஏன் மற்ற படைப்புகளை இங்கே ஒப்பிடலாம்னு சொன்னாக்கா, மற்ற படைப்புகளுக்கெல்லாம் இன்னொரு உயிர் கிடையாது. நல்ல லாஜிக்காக சிந்திச்சு பார்க்கணும். இது மாதிரி குர்ஆன் வசனத்தை பேச படிக்கும் பொழுது மற்ற படைப்புகளுக்கெல்லாம் ஒரு தடவை தான் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னொரு முறை உயிர் கிடையாது, எந்த உயிரினங்களுக்கும் கிடையாது. அது ஒரு முறை மனிதனுக்கு உலகத்தில் படைக்கப்பட்டது, மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு செத்து போச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் மனிதன் மாத்திரம்தான் அவன் எழுப்பப்படுவான், உயிர் இன்னொரு இடத்துக்கு போக போகிறது. அங்கே வந்து வேறு ஒரு உடலோடு இவனுக்கு வந்து தசவ்வஜ் சேர்க்கப்பட இருக்கிறது. இங்கே படைக்கப்பட்ட அந்த அந்த மனிதனுடைய உடம்பு என்பது மண்ணால் படைக்கப்பட்டது. அந்த மண்ணிலே அது மீண்டும் சென்றுவிடும். அதற்கு பிறகு உயிர் மேலிருந்து அல்லாஹ் மூலமாக ஊதப்பட்டது. வயிற்றுக்குள்ள நாலு மாதமாக இருக்கும்போது ஊதுப்பட்ட ஊதப்பட்டது. அந்த ஊதப்பட்ட உயிர் அங்கே ஊதப்பட்டதால் மற்ற அவனால் படைக்கப்பட்ட அந்த உறுப்புகள்லாம் இயங்குகிறது. ஊதப்பட்ட உயிரை அல்லாஹ் கமாண்டை எடுத்துட்டான்னாக்கா கண்ணு பார்க்காது, காது கேட்காது, கையை வேலை செய்யாது, காலு வேலை செய்யாது. அதை கொண்டு மண்ணில் போட்டு புதைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அங்கே போவோம். அது திருப்பி அந்த உயிருக்குள்ளே இங்கே உள்ள செயல்கள் எல்லாம் எழுதப்படுகிறது. அதற்கு தகுந்த மாதிரி அங்கே அந்த உயிரை வந்து வேறு உடலோடு சேர்க்கப்படுகிறது. அங்கே நன்மையை தீமையான சொல்லப்படுகிறது. கரெக்டாக இருக்குது. இது லாஜிக்கை பார்த்தாலும் சூப்பராக இருக்குது, சிந்திச்சு பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்தால் தான் இந்த உலகத்தில் சூப்பராக இருக்குதுங்கிறது வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். சொன்னால் எல்லாம் புரியாது, வாழ்ந்து பார்த்தாகணும். அதை வாழ்ந்து பார்க்கும்போது தான் நம்ம கரெக்டாக தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொல்லாத வழியை தேர்ந்தெடுக்கும் பொழுது மனித கூட்டங்களில் இருக்கிற மிருகங்களாகத்தான் எல்லாம் இருக்கிறார்கள்.
தனக்கு தேவை ஏற்படும் பொழுது மிருகங்கள் எப்படி ஓடுகிறதோ அது மாதிரி இவன் ஓடுகிறான். தனக்கு பிடித்தது வேண்டும் என்பதற்காக யாருக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைக்கிறான். தான் ஒன்றை பார்த்து விட்டு அது அழகாக இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு மாத்திரமே அது கிடைத்து விட வேண்டும், வேறு யாருக்கும் கிடைத்து விடக்கூடாது என்று இவன் வரம்பு மீறி செல்லுகிறான். அதற்காக இவனுக்கு புரோகிராம் போடப்பட்டிருக்கிறது. யாரால? யார் இந்த எபுகூன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த வழியை பின்பற்றாதவர்களால் ஒரு புரோகிராம் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புரோகிராமு இவன் உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்ச்சிகள் எல்லாம் அந்த புரோகிராமுக்கும் இவன் உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்ச்சிகளும் டேலியாகுது. அதனால இவன் மனித போர்வையில் வாழுகிற மிருகங்களாக அதன் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அதனால் அல்லாஹ் கேட்கிறான், டேய் நான் சொன்ன வழி வேறடா, நீங்களா ஓடிட்டு இருக்கிற? நான் சொன்ன வழி உனக்கு வேற, மற்ற படைப்புகளுக்கெல்லாம் வேற, அது இதெல்லாம் அது அது வேலையை தான் செஞ்சுட்டு இருக்குது, அதை பார்த்து நீ ஏமாந்துடாத. கால்நடைகள் செய்கிற மாதிரி வேலையை நீ செஞ்சிடாத. கால்நடைகளுக்கு உணர்ச்சி இருக்குது, அது அது வேலையை பார்க்கும். உனக்கு உணர்ச்சி இருக்குது, நீ உன் வேலையை பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னு சொன்னாக்கா நான் சொன்ன மாதிரி அந்த உணர்ச்சியை நீ வந்து தீர்த்துக்கணும். உணர்ச்சி உனக்கு இருக்குதுங்கிறதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ பேர முடியாது. உனக்கு தேவைப்படுதுங்கிறதுக்காக யார் விட்டு நீ வந்து அந்த ரூல்ஸ் இல்லாமல் நீ அலைய முடியாது. ஏன்னா உனக்கு சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்துருக்கிறேன். எது தப்பு எது ரைட்டு உனக்கு நல்லா தெரியும். ஒரு சட்னி விஷயம் கூட, ஒரு ஊருக்கு போனோம்னாக்கா, தென்காசி போனப்பா அந்த கடையில் சாப்பிட்டேன், சட்னி சூப்பராக இருந்துச்சுன்னா அடுத்த ட்ரிப் அங்கே தான் நீ போகிற. ஏன்? உனக்கு தெரியுது இந்த கடையில் போய் சட்னி சாப்பிட்டா அது சூப்பராக இருந்துச்சு, உன் மண்டையில் மண்டையில் பதிவாக இருக்குது. அது எப்போ போனாலும் எல்லாத்தையும் சொல்கிற, போய் அந்த கடைக்கு போங்க, டீ குடிங்க, சூப்பராக இஞ்சி இஞ்சிலாம் போட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம்ல. ஏன் சொல்கிறோம்? அந்த அந்த உணர்கிற ஒரு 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 அறிவை அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் தந்திருக்கான். யாருக்கும் குறை வைக்கிற அல்லாஹ். அப்படி அது குறை வைத்திருந்தால் அவனுக்கு கேள்வி கணக்கு கிடையாது. அதான் பைத்தியம். உணர்கிற ஆற்றலும் சிந்திக்கின்ற ஆற்றலும் சிந்தித்து பார்த்து செயல்படுகிற ஆற்றலும் இப்படித்தான் போகணுங்கிற அந்த நிலைமையும் தெரியாதவனா பைத்தியம். அவனுக்கு மறுமையில் கேள்வியெல்லாம் கிடையாது. அது சரியாச்சு. அப்போ உனக்கு எல்லா விதமான ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், அறிவை கொடுத்திருக்கிறேன், சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், உணர்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கிறேன். எல்லா விஷயத்திலையும் நீ பார்த்து பார்த்து தான் செய்கிற. உன் விஷயத்துக்கு நீ சரியா எடுத்து தின்னு வாய் வாய் தின்னு பார்ப்பேன், எதாக இருந்தாலும் பார்த்து எடுத்து வைக்கிற, நாற்று அடிச்சா கொஞ்சம் போட்டுறீங்க, ஏன் போடுற திங்க வேண்டியதானே? அப்போ இது தப்பு, இது நாற்று அடிக்கிறங்கிற உணர்வு உனக்கு இருக்குல்ல. அது மாதிரி தானே அடுத்தவன் சொத்தை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கணும்ல, அடுத்தவன் காசை என் பாக்கெட்டில் வரக்கூடாதுன்னு நினைக்கணும்ல, அடுத்தவனுடைய காசு என் பாக்கெட்டில் வந்தால் கேள்வி இருக்குன்னு நினைக்கணும்ல. அதுக்கு அதான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடப்பட்டிருக்கு மனுஷனுக்கு. மனுஷனுக்கு எதுக்கு ரூல்ஸ் போடப்பட்டிருக்கு? மனிதன் என்பவன் மனிதனாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான கேள்வி இருக்கிறது. அதனால உன் தனி மனித வாழ்க்கைக்காக அடுத்தவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் உள்ள இருக்குதுங்க அஸ்லாம்ங்கிற வார்த்தைக்கு. நீ நல்லா இருக்கணும் என்பதற்காக அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். உனக்கு வேணுங்கிறதுக்காக அவன் விட்டு தூக்கி உன் பையில பாக்கெட் வைக்கக்கூடாதுன்னு அர்த்தம். உனக்கு பிடிக்கிறதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது, அது அவனுக்கு சொந்தமானது. ஏன்டா அவனுக்கு சொந்தமானது நீ போய் அனுபவிக்கிறேன்னு நல்லா கேட்கறானா இல்லையா? விபச்சாரம் என்ன அது? விபச்சாரத்துக்கு மீனிங் என்ன? விபச்சாரம் என்பது அடுத்தவனுடைய உரிமையை நீ மறைமுகமாக உன் ஆசைக்கு இப்போ நீ வந்து எடுத்துக்கிறேன்னு அர்த்தம். அதுக்கு அப்போ இதெல்லாம் உனக்கு புரியும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது தான். எல்லோரும் சந்தேகமாக இருக்குது. என்ன சந்தேகமாக இருக்குது? மௌத்தாவும் கேள்வி கணக்கு இருக்குதா, அதுக்கு சந்தேகமாக இருக்குது. அங்கே நிற்போமா சந்தேகமாக இருக்குது. உண்மையில் நிற்போமா நிற்க மாட்டோமா, அது கதை அடிக்கிறானுங்களா? இந்த சந்தேகத்தை தான் இந்த சைத்தான் போட்டு, சந்தேகத்தின் வெளிப்பாடு தான் ஒவ்வொருவனும் அவனுடைய கொள்கையை மக்கள் மத்தியில் பரப்புறான் இன்றைக்கு. நல்லா விளங்கி, இதான் சாராம்சம் உங்களுக்கு. மொத்த குர்ஆனுடைய சாராம்சமே என்னண்டா, ஒவ்வொரு கூட்டத்தாரும் இந்த உலகத்தில் அவன் எதை வந்து சரி காணுகிறானோ அதன் பக்கம் அழைத்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அதன் பக்கம் அழைத்து கொண்டே இருக்கிறான். அந்த அழைப்பு விஷயத்தில் அவன் சோடை போகவில்லை. வழிகேட்டின் பக்கம் எல்லாரும் இன்றைக்கு பெருமாள் தொண்ணூத்தொன்பது பேர் அழைத்து கொண்டு தான் இருக்கிறான், டீம் அமைத்து கொண்டிருக்கிறான். அந்த வழிகேட்டில் போகலாமல் செய்வது தான் இந்த குர்ஆன். அதுக்காக தான் ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்லாம பாருங்க, குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நீ முதல்ல உத்துலு, நீ முதல்ல படி, உத்துலு நீ படி, எதை, மின் கிதாபி ரப்பிக்க, உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுடைய புத்தகத்தை நீ முதல்ல படி. அங்கே தான் உனக்கு நாலேஜே இருக்குது. அதை படித்த பிறகு தான் என்ன செய்யணுமா, அதுக்கு பிறகு நீ வந்து தொழ வேண்டும். அப்படியே வசனம் இருக்குது. முதல்ல படிக்கணும், அதுக்கப்புறம் என்னது தொழு, அதுக்கப்புறம் குடும்பத்தினரை ஏவு, உனக்குள்ள டீமை ஏற்படுத்திக்க. ஏன் டீம் ஏற்படுத்தணுமா? நீ ஒரு கொள்கையை சொல்லுவா, பொண்டாட்டி ஒரு கொள்கை சொல்லுவா, செட்டாகாது. புள்ள ஒரு கொள்கை சொல்லுவான், செட்டாகாது. நீ இப்படி போவா, அவ அவ இப்படி போவா, இவன் பிள்ளை இப்படி போவான். குடும்பத்தில் வந்து ஒரு யூனிட் யூனிட்டி வராது. அதனால தான் அல்லாஹ் சொல்லும் போது மாதிரி கூ அன்புசக்கும் அகலிக்கும் நாராயணன் சொன்னான்ல, முதல்ல உன்னை காப்பாற்றிக்க, உன் குடும்பத்தில் காப்பாற்றிக்க. குடும்பத்தில் முதல்ல உள்ள உன் ஒய்ஃபு, பிள்ளைங்க, உன்னுடைய எல்லாம் டேலி ஆகணும் உனக்கு, உன் கொள்கைக்கு டேலி ஆகும்போது அங்கே வந்து அமைதி பிறக்கும். அப்போ சிந்திக்கக்கூடிய ஆற்றல்கள் உனக்கு வரும். அப்போ வேறு பக்கம் எவன் அழைச்சாலும் போக மாட்டே. அப்படி போகும்போது என்ன ஆகிடும், அது நெறி தவறி போயிடும். எவனாவது ஒருத்தன் இந்த உலகத்தில் எத்தனை கொள்கை வச்சுருக்கான்ல, எவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறான்ல, அதுக்கு மாற்றமாக நடக்கிறவன் எல்லாம் நான் வெற்றி பெற்று விட்டேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். டெய்லி டெய்லி நம்ம பேப்பரில் படிக்கிறோம், டெய்லி டெய்லி ரூல்ஸ் அண்ட் எவ்வளோ வருது, எல்லாத்துலேயுமே என்னது அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மாற்றி அமைப்பதால் தான் இவன் அனுபவிக்கிறான். இன்னைக்கு இன்றைக்கி போராட்டம் நடத்துகிறான், போராட்டம் நடத்துறான் இல்லையா? ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதியை ஒழிக்க வேண்டும். எப்படி நீ எங்கே ஒழிப்ப, எப்படி ஒழிப்ப? அல்லாஹ் சொன்ன மாதிரினா ஒழிச்சிருவேன். ஒரே வார்த்தையில் அல்லாஹ் முடிச்சுக்கிட்டான். யா ஐயுஹன்னாஸ் இத்தக்கும் ரப்பக்கும் உள்ளதை ஹலக்கக்கும் மின் நப்சி வாஹிதா, ஒரே ஆத்மாவால் நான் படைச்சிருக்கிறேன் உன்னை ரெண்டு பேரையும். ஒன்று ஜாதி கிடையாது, முடிஞ்சு போச்சு டோட்டல். இவன் போராடுறான் ஆயிரம் வருஷமா, எத்தனையோ தலைவர்கள்லாம் போராடுறான், என்னது ஜாதியை ஒழிக்க வேண்டும். கடைசியாக சொல்கிறான் ஜாதி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் தான். இவன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு எந்த விஷயத்தை இவன் ஏற்படுத்தினாலும் அதெல்லாம் ஃபெயிலியரில் தான் முடியும். அதனால தான் அல்லாஹ் கேட்குறான் அந்த ஆயத்தில், அப்போ கைர தீனில்லாஹி யபுகூன், ஏன்னா நீங்கள் அல்லாஹ் உனக்கு அழகிய மார்க்கத்தை சொல்லி இப்படி நடக்கணும்னு சொல்லியிருக்கான், ஈஸியாக வேறு இருக்குது, அதை விட்டு போட்டு நீ பாட்டுக்கு நீ கற்பனை பண்ணிக்கிட்டு நீ ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எழுதி வச்சுக்கிட்டு நீ ஒரு சட்டத்தை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு சட்டத்தை ஆயிரம் ட்ரிப் திருத்துறானா இல்லையா உட்காந்துக்கிட்டு அது சரியில்லை, பதிமூணில் ஏ பத்தில் பி சரியில்லை, நூற்றி எழுபதுல ஒன்றில் சரியில்லை, இவ்வளோ பெரிய புத்தகம் இருக்குது அவ்வளோ சரியில்லை சரியில்லைன்னு வருஷம் திருத்திக்கிட்டே உட்காந்துருக்கிறோம். ஏன் செட் ஆகாது? உலகம் அழிகின்ற வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்காக படைத்த எல்லா விஷயங்களும் தான் நூறு சதவீதம் உண்மை. அந்த நூறு சதவீதம் உண்மையை ஒரு அரை சதவீதம் பொய்யை கொண்டு கலந்தாலும் அது மனிதனுக்கு செட்டாகாது என்பதைத்தான் நம்முடைய நடைமுறைகளும் டெய்லி பார்க்கிற காட்சிகளும் இனி வரப்போகிற நிகழ்வுகளும் காட்ட இருக்கிறது. அதில் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். இந்த வசனத்தெல்லாம் படிக்கும்போது படிக்கும்போது ஆஹா இவ்வளோ சூப்பர் கருத்து எல்லாம் சொல்கிறானே, ஓ அப்போ வந்து மற்ற படைப்புகள்லாம் நான் கட்டுப்படுதுன்னாக்கா கட்டுப்படுகிற மாதிரி எல்லாம் படைப்பு வைத்திருக்கிறான். நம்மளை மாத்திரம் அதை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி நம்மளை மாத்திரம் வச்சுருக்கிறான். இதுதான் டெஸ்ட்டு. நரகமா சொர்க்கமா என்பதற்கான டெஸ்ட்டு அவன் சொல்கிற மாதிரி இருக்கிறியா இல்லையாங்கிறது தான். அவன் சொல்கிற மாதிரி இல்லைன்னா டோன்ட் கேர்ன்ட்டான் அல்ல தெளிவாக எல்லாம் டிக்ளேர் பண்ணியாச்சு சூரத்துல் கஹ்ஃபில், ஃபமன் ஷா யுக்மின் ஃபமன் ஷா யக்ஃபுர். அல்லாஹ் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணல ஒன்று. இப்போ கண்டிப்பாக நீ வந்திருப்பாங்க, நான் அவனுக்கு வீடு கட்டி தரேன்ப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ப்பா, உனக்கு படிப்பு சொல்கிறேன்ப்பா சொல்கிறானா இல்லையா? மற்ற மதங்கள்லாம் டிக்ளேர் பண்ணிடு இஸ்லாம் மாத்திரம். என்னது வந்தாவா வரணும் போடா, வந்தால் உனக்கு நல்லது, வரணும் போடான்றோம். யாருமே வரலன்னா பிரச்சனை இல்லை, அல்லாஹ் பண்ணணும், உனக்கு தான் பிரச்சனை என்று சொல்லி தெளிவாக சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அல் குர்ஆனை ஓதும் பொழுதும் படிக்கும் பொழுதும் விளங்கும் பொழுதும் கருத்தை உள்வாங்கும் பொழுதும் சரியாக உள்வாங்கி சிந்திக்கும் பொழுது நம்முடைய அமல்களில் இன்னும் வந்து உறுதித்தன்மை ஏற்படும், அல்லாட்ட நெருக்கம் ஏற்படும். அதற்கு ஒரே வழி குர்ஆனை ஓதி படிக்க வேண்டும், விளங்க வேண்டும், அல்லாஹ் சொல்லுகிற மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் வந்து மௌத்து வரை இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியாது யாருமே. முயற்சிகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டியது தான். அதுதான் அல்லாஹ் சொல்கிற வந்திருப்பா வந்திருப்பா வந்திருப்பான்னு அல்லாஹ் நம்மளை அழைத்து கொண்டே இருக்கிறான். அது வந்து அவன்கிட்ட ப்ரெசன்ட் ஆகி ஆஜர் ஆஜர் வந்துட்டான் வந்துட்டேன்னு சொல்லி நெருங்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே புரிய வைப்பான். அல்லாஹ் பிரித்து அறிகின்ற தமீஸ் என்று சொல்லக்கூடிய அறிவை நமக்கு இன்னும் அதிகமாக கொடுப்பான். அப்போ எது தவறு எது எது ரைட்டுங்கிற பிரித்து அறிகின்ற ஆற்றல் நமக்கு தந்திருக்கிறான். அது மறைமுகமாக உள்ளே இருக்குது, அது நமக்கு வேலை தான் செய்யுது. நம்மளாவே விளங்கிக்கிற வேலை செய்யலைன்னு சொல்லி அது வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. மற்ற விஷயங்களெல்லாம் வேலை செய்கிறது, அல்லாஹ்வை அறிகின்ற விஷயத்தில் வேலை செய்ய மாட்டாங்குது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.